அருள்மிகு பாதலிங்கேஸ்வர பெருமான் அருள் தரும் அதர்வன பத்திரகாளி அம்மன் துர்க்கை உடனமர் மற்றும் அருள்மிகு 18ஆம்படி கருப்பண்ணசாமி ஆலயம் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா அழைப்பிதழ். நாள் வைகாசி மாதம் 11ஆம் நாள் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8:15 மணிக்கு மேல் 9:15 மணிக்குள்.
ஸ்ரீபுரம் சிருஷ்டித்து உலகிற்கு அருளிய தெய்வீக ஞானகுரு ஸ்ரீ சக்தியம்மா அவர்களின் அருளாசியுடன்.
நிகழ்ச்சி நிரல்: வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மங்கள இசை முழங்க காவேரி தீர்த்தம் முளைப்பாலிகை ஊர்வலமாக எடுத்து வருதல் அன்று தொடங்கி 19, 20, 21, 22, 23, 24ஆம் தேதி வரை சிறப்பு வேள்வி வழிபாடுகள் நடைபெறும். மற்றும் அதைத் தொடர்ந்து வைகாசி மாதம் 11ஆம் தேதி 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு பரிவாரம் மற்றும் விமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. காலை 9:05 மணிக்கு 18ஆம்படி கருப்பண்ணசாமி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பேரொளி வழிபாடு. காலை 10 மணிக்கு பெரும் திருமஞ்சனம். மதியம் 12 மணிக்கு சிறப்பு அலங்கார வழிபாடு, பதிமங்கள காட்சி மற்றும் அன்னதானம் வழங்கப்படும்.
குறிப்பு: நமது கோவில் குடமுழுக்கு விழாவில் 6 கால வேள்வி யாக பூசையில் வைத்த கலசம் அனைவருக்கும் வழங்கப்பட உள்ளது. இக்கலசத்தை வீட்டிலோ அல்லது தொழில் நிறுவனத்திலோ வைத்து வழிபட அனைத்து காரியங்களும் சித்தியடையும். எனவே அமிர்த கலசம் வேண்டுவோர் முன்தொகை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுகின்றோம். தொடர்புக்கு 8675973204 அல்லது 9597255401 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.